இன்றைக்கி வீட்டில் ரவா லட்டு தான் செஞ்சேன். ஸ்நாக்ஸ் வீட்டில் இல்லைன்னு சொல்லி ரவா லட்டு வீட்டில் செஞ்சோம். ரொம்ப நல்லா இருந்தது. கடையில் வாங்குறத விட வீட்டில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அடுப்பில் பால் காய்ச்சிக்கலாம். பால் ஊற்றி ஒரு அரை லிட்ரு பால் ஊற்றி காய்ச்சிக்கிறேன். பால் காஞ்சிருச்சு, தனியாக அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடலாம். அடுத்து சட்டி வச்சு நெய் ஊற்றிக்கலாம். நெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் சேர்த்தியாச்சு. முந்திரி போட்டு வறுத்துக்கிறேன். இது கூடவே திராட்சையும் சேர்த்திக்கிறேன். திராட்சையும் சேர்த்தி தனியாக எடுத்து வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து இது கூடவே நெய் சேர்த்தி இந்த நெய்லேயே ரவை போட்டு வறுத்துக்கலாம். நான் கால் கிலோ ரவையாட்டம் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா வறுபட்டுட்டும். ரவை நல்லா வறுபட்டுச்சுன்னா நம்மளுக்கு லட்டு ந பிடிக்க நல்லா வரும். அடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கிறேன். இந்த ஒரு கப்பு ரவை போட்டிருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது கூட கம்மியாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்திக்கலாம். நாலு ஏலக்காய் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூட ரவை கூடவே சேர்த்திக்கிறேன். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை இதெல்லாம் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா எல்லாம் ஒன்று கலந்து வரும் போதே நல்லா பிசைஞ்சிக்கிறேன். காய்ச்சி வச்ச பாலை சேர்த்திக்கிறேன். நான் கால் லிட்ரு பால் தான் சேர்த்திக்கிட்டேன், அதிகமாக சேர்க்கல. நான் காய்ச்சினதை அரை லிட்டராக காய்ச்சினா கால் லிட்ரு தான் சேர்த்திக்கிட்டேன். சர்க்கரை கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன், அதை முழுசாக போட்டு இப்படி பிணைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது ரெண்டு மணி நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுச்சுன்னா நம்மளுக்கு சீக்கிரம் லட்டு கெட்டு போகாது. நல்லா ஆற வச்சுட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது இஞ்சி வந்துடும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தா நல்லா இஞ்சி வந்துடும். நம்மளுக்கு சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். பால் ஊற்றுனதுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். பத்து நாளானாலும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இஞ்சிருச்சு பாருங்கள். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இது அப்படியே லட்டு பிடிச்சிக்கலாம். கையில் நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவிட்டு லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது பத்து நாளானாலும் கெட்டு போகாமல் லட்டு நல்லாயிருக்கும். ஆற வச்சு இப்படி செய்கிறதால நம்மளுக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். வச்சுருந்து சாப்பிட்லாம். லட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். லட்டு ரெடி ஆயிடுச்சு. ரவா உருண்டை லட்டு ரெடி ஆயிடுச்சு. சுவையான முறையில் வீட்டிலே செஞ்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.